கடைசியாக நம்ம போட்ட தச்சங்குறிச்சி வீடியோவோட தொடர்ச்சி தான் இது. இந்த வீடியோவை பாருங்களேன், உங்கள் மனசுக்கு என்ன தோணுது, என்னெல்லாம் வார்த்தையை சொல்ல தோணுதோ அப்படியே கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மாட்டோட உரிமையாளர்கள்லாம் எந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு மனநிலையோடு இருக்கிறாங்கன்னு பாருங்களேன். ஒரு பத்து மாடு கிட்ட கீழே உளுந்து கிடக்கு. அது மேலே அப்படியே ஒருத்தர்லாம் ஏறி மிதிச்செல்லாம் போகிறாரு. ஒரு மாட்டு மேலே ஏறி மிதித்து அப்படியே அந்த பக்கமாக போகிறார். அந்த ஜீன்ஸ் பேண்ட் போட்டிருக்கவரை பார்த்தீங்கன்னா அப்படியே ஏறி மிதித்து அந்த பக்கமாக போகிறாரு. அந்த மாட்டு மேலே உட்கார்றாரு. மேலும் மேலும் இந்த மாடுகள் மேலே வந்து மாடுகள் குவிஞ்சிக்கிட்டே இருக்குது. அப்படியே மேலே விழுகுது, மிதிக்குது. இறந்து போயிருச்சு அப்படிங்கிறது சரியான தகவல் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தேன். உண்மையிலே அந்த மாடு இறந்து தான் போயிருச்சான். இவ்வளோ ஒரு மோசமான, எப்படி சொல்கிறதுனே தெரியல, அவ்வளோ மனவேதனையாக இருந்துச்சு. இந்த வீடியோ வந்து நமக்கு ஒரு நண்பர், காவல்துறை நண்பர் வந்து பகிர்ந்திருந்தார். எங்களால் ஒன்றுமே செய்ய முடியல நண்பா, நாங்களும் எவ்வளோ கண்ட்ரோல் பண்ணி பார்க்குறோம், இந்த மாட்டுக்காரங்க வந்துட்டு நம்ம சொல்கிறத கேட்கவே மாட்டேங்கிறாங்க. தள்ளுவாடி போட்டு உள்ளே நம்ம மாடை முன்னாடி ஏற்றிட்டா போதுங்கிற மைண்டில் தான் இருக்காங்களே தவிர மாடுகளோட பாதுகாப்பை பற்றி அவங்க யோசிக்கவே இல்லை அப்படின்னு சொன்னார். அதை பார்க்கும் பொழுது நம்ம மனசு அவ்வளோ ஒரு வேதனையை வந்து கொடுக்குது. என்னடா அது இப்படி இல்லாமல் கொண்டு போய் மாடு அடைக்கணும், அப்படி கொண்டு போய் அந்த மாடு செத்து போனாலும் பரவாயில்ல, ஒரு தடவை அவுத்துட்டா போதும் அப்படிங்கிற ஒரு மனநிலை வந்து எப்படி தான் வருது அப்படிங்கிறது தெரியல. நம்மளும் மாடுகள் பத்து மாடுக்கு மேலே வச்சுருக்குறோம். ஒரு நாளும் ஒரு மாட்டை கூட இந்த மாதிரி பண்ணிடணும் அப்படின்னு நான் நினச்சதே கிடையாது. நிறைய நண்பர்கள் மாடு வச்சுருக்கீங்க, கமெண்ட்டில் வந்து சொல்கிறீங்க மாடு வச்சுருக்கேன் நண்பா, பிள்ளை மாதிரி வச்சுருக்கேன். நம்மளுமே நிறைய மாடுகள் சேல் பண்ணியிருக்கோம். வாங்கிட்டு போகக்கூடிய நண்பர்களும் நான் பிள்ளை மாதிரி பார்த்துக்குவேன் அப்படின்னு சொல்கிறீங்க. உங்கள் பிள்ளையாக இருந்தால் இந்த மாதிரி ஒரு பத்து பேர் ஏறி மிதிக்கும் பொழுது உங்கள் பிள்ளையாக இருந்தால் பரவாயில்ல மிதிக்கட்டும், அப்படியே உள்ளே இழுத்துட்டு போயிடுவோம் அப்படின்னு கீழே போட்டு மிதிக்க விடுவீங்களா? அந்த மாட்டோட முகத்தை பாருங்கள், அந்த மாட்டோட கண்ணை பாருங்கள், கீழே படுத்திருக்க மாட்டோட முகத்தையும் கண்ணையும் பாருங்களே. ஐயோ ஏன்டா நம்ம இவங்கக்கிட்ட வந்து மாட்டினோம், ஏன்டா நம்ம இந்த பிறவியாக பிறந்தோம் அப்படின்னு அதோட மனசு சொல்கிறது உங்களுக்கு கேட்கலையா? ஏன் இந்த மாதிரி இவ்வளோ ஒரு கொடூரமான ஒரு எண்ணம் வந்து உங்களுக்குள்ளே ஏன் வருது அப்படிங்கிறது தெரியலை. சரி ஓகே, இதுக்கு மேலே நம்ம நடந்ததை எதுவும் செய்ய முடியாது. வருங்காலங்களில் நம்ம சரியாக இருப்போம், அப்படியே பயணத்தை தொடரலாம்.
இருந்து கீழே இறங்கி காட்டுக்குள்ளே தேடிக்கிட்டு இருக்கான். ஆறு மாதமாக சும்மா தின்னுட்டு தின்னுட்டு தூங்குனாங்களே, திடீர்னு ஓடுறானா ஒருத்தனுக்கு ஜெயிலில் இழுக்குதுங்கிறேன். இவன் என்னடானா இடுப்பை இழுத்து பிடிக்குதுன்னு அலறேன். எங்கிட்டு போய் நம்ம மாடு பிடிக்கிறது? இதுக்குள்ளதாங்க கடைசியாக பார்த்தேன் மாட்டேன். ஏ உள்ள மணி சவுண்டு கேட்குது தானே?
நம்மள்ட்ட மணி இல்லை, ஒன்றும் இல்லை.
என்னன்னு தெரியல, வா போய் பார்ப்போம். இல்லை கெ இல்லை கெட மாடு எதுக்கு மெய்தான் என்னடா, நம்ம வாட்டுக்கு போய் போட்டுறாமடா.
மணியாச்சும் கட்டிட்டுனா பின்னாடியும் போயிருக்கலாம். ஆ
கெடை எதுக்கு மெய்தான் என்னடா
கொட்டையில போய் அடைஞ்சிருந்தா வேணாம். அட அதுலயே நிக்கலையே அந்த மாடு.
சொல்ல முடியாது. இது மாட்டுகளோட போயிருந்துச்சுன்னா போனதே.
இல்லைண்ணே, அவ்வளோ மாடு கட்டி எனக்கு ரெண்டு பேர் பாய இருக்கணும், பாய இருக்கணும்.
ம்
இதெல்லாம் அப்புறம் ஃபஸ்ட் வந்தோம்.
இந்த புறம் பின்னாடி வந்தாரு. இந்த ஒரு கொக்கனா
கொக்கு குருவியெல்லாம் பறக்குது.
இங்கே மாடு இருக்கும் போல.
மாடு நின்றுச்சுன்னா போதும்.
மாடு இங்கே நிற்கிது. வா ஆத்தா வழி அம்மா
ஆத்தா வழிய நாயி.
சோதிக்காத, சோதிக்காத.
எப்பா அண்ணாமலைப்பா முன்னாடி போகிறேன்.
புளிஞ்ச மாதிரி தான் இருக்கும் போல.
அண்ணாமலை
அந்த உருப்படித்தேன், அந்த உருப்படித்தேன்.
அண்ணாமலை
சரி, இப்படி இந்த இந்த பொசிஷன்ல திரும்பி இப்போ சொல்ல சொல்லிடுற அவங்க.
சுற்றி சுற்றி பார்த்தா எங்கே பார்த்தாலும் நம்ம டீமாக தான் இருக்கு. இந்த அங்கிட்டு ஒருத்தன் போகிறான் பாருங்க பச்சை சட்டை, இவனை தெரியுமே உங்களுக்கு, அண்ணாமலை.
என் பேரு படையப்பா, எட்டு வருஷம் நடையப்பா.
என்னப்பா இது காடு மேடு கரையெல்லாம் கூட்டி வரி, இந்த ஊருக்குள்ள ஒரு வீடு இல்லையா?
என்னண்ணே
ஏப்பா தம்பி இந்த ஊரில் கடை தண்ணியெல்லாம் இல்லையாப்பா? ஆடு மேய்க்கிறீங்களா?
இல்லண்ணே, அங்க ஒரு கருப்பு கலர் மாடு ஒண்ணு வந்துச்சா?
ஏன்னா இங்கே ஒரு பரட்டை கொம்பில் ஒரு மாடு ஒன்று வந்துச்சாக்க.
ஆமா, கருப்பு மாடு ஒண்ணு.
அஞ்சா எங்கிட்டு போச்சு?
காலையில வந்துச்சு, இப்ப பார்த்தா இங்கிட்டால போயிருச்சு.
சரி இங்கிட்டா.
ஆ, இவ்வளவு நேரம் இவ்வளவு நேரம் மேய்ஞ்சிக்கிருச்சாங்க.
கழுத்தில் என்ன கட்டி இருந்துச்சு? கழுத்தில் என்ன கட்டி இருந்துச்சு?
பச்சை கலர் துண்டு.
பச்சை கலர் துண்டா? இல்லையாப்பா, நம்ம சிவப்புல கட்டியிருந்தான்.
பா, பச்சை கலர் துண்டாப்பா சொன்னாங்க. பார்த்து சொல்றேனே.
அடா நீ என்னப்பா உனக்கு கண்ணுன்னு தெரியுமா தெரியாதாப்பா? இல்லை அதை அடிக்காத, அது கண்ணில் அடிச்சுன்னா பொட்டையாக போயிடும் கண்ணு.
போச்சுடா, அப்ப இது வேற சோதனை. கரண்ட் கம்பி அண்டு கிடக்கு பாருங்க.
எங்க? ஐயோ கரண்ட் கம்பி அந்த கிடக்கு.
சொல்ல வாடா, இங்கிட்டு போம்னா இந்த
டேய் ஏ மாடு கீடு நின்றுச்சுன்னா விரட்டி விட்டு போக முடியாடா.
வா, இங்கிட்டால போ. அப்ப ஆடு இங்கே தான் நிக்கிறேன். அது சும்மா லைன் வராது உள்ள. ஓ, இங்க வேற லைன்லாம் வேற வருமா அந்த ஊருக்கு?
கரண்டு கரண்டு வர.
ஏனே சும்மா
நாங்களும் காலைல பத்து மணிலேருந்து உள்ளே தான் இருக்கிறோம். ஒரு கா ஒரு வீடோ ஒரு கடையோ எதையுமே காணும். நடந்துக்கிட்டே தான் இருக்கான்.
இங்கதான் கண்ணுக்கு மேல வர
இந்த போஸ்ட்டில் கரண்டு கம்பி அந்த கீழே கிடக்கா, மேலே தான் இருக்கா? ஆமாம்.
ஓடிச்சிருந்துருச்சு. வா, நீ இன்னைக்கு உனக்கு
நாங்கள் ஒரு இப்போ ஒரு அஞ்சாறு பேர் சேர்ந்துட்டோம்.
நான் பாடுறேன்.
வளைச்சு பாருங்க ஆளை.
அப்ப நம்ம இங்கிட்டு போவோம்ண்ணே, அங்கிட்டு இங்கிட்டு.
இவர் வந்து இப்போ ஆர்கனைசராக இருக்கார் இன்னைக்கு.
குதிரைக்குமா பயலுக கொடூரமா சொல்ற கேளு.
என்ன பயலுங்கப்பா?
குதிரைக்கும் பாப்பா டேய்
குஜிலி கும்பாவா? எதுலப்பா மாடு வந்து கடைசியாக இதில் வந்துச்சுன்னு தம்பி சொல்கிறேன். அந்த கால் தடத்தை பார்த்து சொல்கிறியா தம்பி? ரெண்டாயிரம் மாடு இங்கே அவுத்தாங்கப்பா.
இது இல்ல,
அடிச்சுக்காதியே போங்க.
இதுக்குள்ள இதுக்குள்ள இல்ல,
காதல் வந்தா சொல்லி அனுப்பு, மாட்டை பிடிச்சிட்டா வருகிறேன்.
ஒருத்தர் வந்தாரா நிகழ்னு.
நம்ம மாடை தேடி வந்த இடத்துல வேற யாரோ ஒருத்தரோட மாடு இங்கே நிற்கிது. அதுக்கிட்ட போய் கேட்போமா? டேய் தம்பி, எங்கள் மாடை பார்த்தியாடா? டேய் உன்னைய மாதிரியே தான் இருப்பேன், கொஞ்சம் பிட்டி ஆளாக இருப்பேன், கண்ணங்கரேன்னு கறி பெயிண்ட் அப்புன மாதிரி இருப்பேன்,
அண்ணா கரேன்னு இருப்பேன். பெரிய கொம்பு, கரெக்டா கொம்பு.
கொம்பு கொஞ்சம் அகலமாக இருக்கும், சிபிஎஸ் எல்லாம் கட்டியிருந்தான்டா, சிவப்பு பச்சை துண்டு.
விடு தண்ணி விடு. மஞ்சள் கலர் துண்டுல சிபிஎஸ்.
டேய் சிவப்பு துண்டுடா, இது பச்சைடா, பாத்தியாடா? எதையாவது சொல்கிறா.
ம்
தெரியுறானா உங்களுக்கு வீடியோவில்? அந்த பையன் சூப்பராக இருக்கேன். யாரோட மாடுன்னு பார்த்து நண்பர்கள் வந்து பிடிச்சிட்டு போங்க. கவுரு இழுகயிறு இல்லை, ஃபோன் நம்பரும் இல்லை. இந்த மாதிரி வர்றது பிரச்சனையே இல்லைன்னு வைங்களே. இழுகயிறு இல்லைன்னா நம்ம மாட்டு கவலை இல்லாமல் இருக்கலாம். அது இடம் எப்படி இருக்குன்னு பாருங்கள், ரொம்ப மோசமான ஏரியா. இவங்க எங்கே போனாலும் மீன் பிடிக்க உட்காந்துட்றாங்க. நம்ம ஒன்றும் மீன் பிடிக்கிறாங்க, இல்லைன்னா நுங்கு வெட்டி திங்கிறாங்க. தண்ணியை தண்ணியை வாயில் குடுறானா மூக்கில் குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஏன்டா இப்படி பண்ணுற?
ஆ இந்த
நம்ம மாடை தேடி வந்தோம்னா நம்ம மாட்டை தவிர மற்ற எல்லார் மாடும் கிடச்சிரும் போலப்பா. பார்த்தீங்கன்னா தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு மரம் நிற்கிது பாருங்க, கரும்பு ஒரு மரம். அருமையான மாடு, சூப்பர் மாடு. கழுத்துக்கயிறு எதுவுமே இல்லை, இழுகயிறு எதுவும் இல்லாமல் ஃப்ரீயாக தான் நிற்கிது. மா நம்பர்லாம் இல்லைப்பா, விரட்டி விடு வெளியில் போட்டோம்.
ஆ இதானே காட்டு மாடு. தேனியில இருக்குல்ல அந்த
இது என்னடா காட்டு மாடு தானே, இல்லை மஞ்சட்டில் ஊற்ற மாடாடா? டேய் கவர்லாம் எதுவுமே இல்லை,
விரட்டி விட்டு
மூக்கு குத்துன மாதிரி இல்லைடா,
விரட்டி விடுமா.
விரட்டி விடு வெளியில். அடுத்து ஏதோ ஒரு புதருக்குள்ளே போயிட்டுருக்கோம். மாடு கடைசி வரைக்கும் இப்போ கண்டுபிடிக்கவே முடியல. கிட்டத்தட்ட நாலு மணி ஆயிடுச்சு. காடு மேடு கல் முள் எல்லாம் போய்கிட்டு இருக்கோம். எப்படிப்பட்ட ஒரு புதராக இருக்குன்னு பாருங்களே. ஏன்டா இங்கே மாடு கொண்டு வந்தோம், ஏன்டா மாடு அடைச்சோன்ற அளவுக்கு இருக்கு. அப்பா தம்பி வரியா? வா வா. ஆ ஆ பாரு, இது மாதிரி இடத்துல ஏறி நின்றுருந்தா கம்முன்னு நிற்க மாடு.
நல்லா குளிர்ச்சினே,
சரியான கூலிங்கு. என்னடா அப்போ இருக்கு ஜில்லுன்னு.
அருமையா இருக்கும்.
செம்ம பிளேஸ் பா. இங்கே வந்து எவனோ சரக்கு அடிச்சிருக்காங்கடா பைத்தியக்காரங்க. வா, வீடியோ எடுத்துகிட்டு தான் இருக்கேன் வா.
இப்படியாப்பட்ட புதற்குள்ள மாடு போனால் என்னதான் பண்ண முடியும்? ஆ அதுக்கு தெரியும். வா,
வேற மாதிரி கேட்கறாங்க.
நாய்க்கு இழைக்கிற மாதிரி இழைக்குது எனக்கு. கீசு மூசு கீசு மூசுன்னு. ஏன்டா இப்படி இருக்கு ஏரியா? கோயிலுக்கு வந்துட்டோமா? ஐயோ,
ஏரியா தானே பார்க்க வேண்டிய, எங்க ஏரியா பார்த்தாச்சா?
எல்லா ஏரியாவும் பார்த்துட்டோம்.
ஆல்சேரி கடை தான் இன்னொரு ரவுண்ட் இந்த ஆல்சேரி
இதுக்குள்ளே ஒரு வாரம் போயிட்டு போயிட்டு இரு வரேன்.
என்ன அந்த ரோட்ல சுற்றா நீ வேற இதுல ஊதுவங்கள கொஞ்சம் முடியும்.
இப்படி இருக்கே, எப்படி நம்ம மாட்டை கைப்பிடிக்க கைப்பற்ற போகிறோம்? ஐயோ கடவுளே கடவுளே. வரும்போது நல்ல எனர்ஜியாக இருக்குது, ஜாலியாக இருக்குது. இந்த மாதிரி ஏதாவது ஒரு சம்பவம் நடந்துருச்சுனாவே மனசே விட்டு போயிடுது. எப்பா இங்கே பாருங்க புதரை,
மலைத்தேன் எங்க
தேனும் இருக்குது, மலைத்தேன் இருக்குது பாருங்க. தெரியுதா உங்களுக்கு வீடியோவில்? மலைத்தேன் இருக்குது, மலந்தேன்.
அந்த அங்கே தானே நிக்கிறியா?
ஏப்பா இதுக்குள்ளே மாடு இறங்கி இருந்தாலும் வாய்ப்பு இருக்குப்பா.
எதுக்குல
உள்ளே போ பார்ப்போம். நீ இரு தம்பி, வாரான். நான் தூரம் இங்கே கோயிலுக்கு போ, கோயிலுக்கு போ, வாரம் போ. ஏ உள்ளே வந்து மயங்கி மயங்கி விழுந்துட்டீங்கன்னா யாரும் தூக்கி தர்றது, தூக்க முடியாது.
அதுக்கு வந்து மொட்டை என்ன மயங்காருன்றதும்
எப்பா ஒரு அட்வென்ச்சர் படம் பார்த்த மாதிரி ஆயிடுச்சு எங்களுக்கு இப்போ. ஏ உங்களோட கருத்துக்களை பகிர்ந்துக்கங்கடா டேய்.
இல்ல இல்ல எனக்கு வந்து ரொம்ப ஃப்ளோவர் வந்து நான் எதுவும் பேசல.
எப்படி இருக்குன்னு பாருங்க பிளேசஸ் எல்லாம். பாருங்க இந்த முள்ளை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. பா தெரியாமல் ஒரு வேகத்தில் வந்துட்டோம்னா மாட்டிடுவோம் முள்ளில். ஆ
இங்க வந்து சரக்கு குடிச்சிருக்காங்க.
அதான் அங்கிட்டுமே பாட்டில் நிறைய கிடந்துச்சு.
மலை மலை.